Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் ஒளிமயமான உற்சாகமான காலை வணக்கம். செங்கதிர் தேவன் சிறந்த ஒளியினை தேர்கின்றோம். அவன் எங்கள் அறிவினை தூண்டி நடத்துக என்ற ஆதவ பிரார்த்தனையுடன் இன்றைய நிகழ்வு உதயமாகிறது. இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் நிக்கும்பலையில் அழிந்த யாகம் குறித்து நாம் சிந்திக்க இருக்கிறோம். மாமிச மலையாக வந்து நிற்கும் கும்பகர்ணன் அண்டம் அதிர கர்ஜித்தபடி யுத்தத்திற்கு அழைத்தான். அவனுடன் வந்த வீரர்கள் பற்பல ஆயுதங்களுடன் அட்டகாசம் செய்தனர். வானர வீரர்கள் பெரிய பெரிய மரங்களை வேருடன் பிடுங்கி சுழற்றி சுழற்றி அடித்தனர். கும்பகர்ணன் அனாயாசமாக அந்த மரங்களை கைகளில் வாங்கி அவற்றால் வானரர்களை அடித்துக்கொண்டு முன்னேறினான். வானர வீரர்கள் கும்பகர்ணனை சமாளிக்க முடியாது திண்டாடினர். அதை கண்ணுற்ற ராமன் கும்பகர்ணனுடைய முன்னேற்றத்தை தம்முடைய பாணங்களால் தடுத்து நிறுத்தினார். மழையைப் போல் பொழிந்த அம்புகளை கும்பகர்ணன் விலக்கிக் கொண்டு மறுபடியும் வானர கூட்டங்களில் புகுந்து நாசம் செய்யத் தொடங்கினான். ராமன் இரண்டு பாணங்களால் அவனுடைய கைகளை துண்டித்து எறிந்தார். அப்போதும் அவன் பயங்கரமாக கர்ஜித்துக் கொண்டு முன்னேறினான். மீண்டும் இரண்டு பாணங்களால் அவன் கால்களை துண்டித்தார் ரகுநந்தனன். குகையைப் போன்று வாயை திறந்து கொண்டு உருண்டு வந்தான் கும்பகர்ணன். ஏக காலத்தில் ராமன் இரண்டு பாணங்களை பிரயோகித்து ஒன்றால் அவன் தலையை துண்டித்தும் மற்றொன்றால் அவன் மார்பை பிளந்தும் உயிரை கவர்ந்தார். கும்பகர்ணனுடைய பராக்கிரமத்தில் மிகுந்த துணிவுடன் அவன் பின்னால் வந்த அரக்க வீரர்கள் நடுக்களத்தில் சிக்கிக் கொண்டு விட்டார்கள். கும்பகர்ணன் இறந்ததும் அவர்கள் திரும்பி இலங்கைக்கு ஓடிவர முடியவில்லை. ஆஞ்சநேயர், அங்கதன் முதலானோர் தங்கள் வீரர்களுடன் வந்து வளைத்துக் கொண்டு விட்டனர். ஒரு வீரன் கூட திரும்பிச் செல்லவில்லை. அத்தனை பேரும் வானர வீரர்களால் கொல்லப்பட்டனர். கும்பகர்ணனுடைய மரணத்தை கேட்டதும் ராவணன் இடிந்து போய் உட்கார்ந்து விட்டான். இந்திரஜித் அவனை தேற்றினான். அப்பா, தாங்கள் ஏன் கவலைப்பட வேண்டும்? இன்னமும் நம்மிடம் ஆட்கள் இருக்கின்றனர். நான் இப்போதே புறப்பட்டு சென்று அந்த கூட்டத்தை பொசுக்கிவிட்டு வருகிறேன் என்று ஆறுதல் வார்த்தைகளை கூறி ரதத்தில் ஏறி புறப்பட்டான். திவ்யமான ரதத்தில் வந்து நின்ற இந்திரஜித்தை கண்டதும் விபீஷணன் ஒரு கணம் சிந்திக்கும்படியாகிவிட்டது.
இந்திரஜித்தின் முகத்திலே கோபக்கனல் வீசியதோடு அவன் ஏதோ ஒரு முடிவுடன் வந்திருக்கிறான் என்று எண்ணச் செய்தது. இந்திரஜித்தின் கைகள் பரபரவென்று பாணங்களை வர்ஷித்தன. பற்பல விதமான அஸ்திரங்களை அவன் ஒன்றன் பின் ஒன்றாக இடைவிடாது தொடுத்தான். அவற்றை சமாளிப்பதற்குள் வானரப் படையினர் தளர்ந்து போய்விட்டனர். அந்த நிலையில் இந்திரஜித் மேக கூட்டங்களுக்கிடையே மறைந்து கொண்டு பிரம்மாஸ்திரத்தை பிரயோகித்து வானர சைன்யம் முழுவதையும் மயங்கி விழச் செய்தான். ஆஞ்சநேயர், ராமர், லக்ஷ்மணன் மூவரும் அந்த அஸ்திரத்தின் கட்டுக்குள் வராது இருந்தார்கள். ஜாம்பவான், சுக்ரீவன், அங்கதன், விபீஷணன் ஆகியோர் முழுமையாக கட்டுப்படாவிட்டாலும் ஓரளவுக்கு மயக்க நிலையில் இருந்தார்கள். நான்முகனுக்கு உரிய கௌரவத்தை அளிக்க ராமன் சற்று நேரம் மௌனமாக இருந்தார். பின்னர் கோதண்டத்தை எடுத்து நாராயண அஸ்திரத்தை பிரயோகித்தார். ஸ்ரீமன் நாராயணனுக்கு அஞ்சலி செய்து பிரம்மாஸ்திரம் தன் மாயையை விலக்கிக் கொண்டது. வானர வீரர்கள் மயக்கம் நீங்கி எழுந்து உற்சாகத்தோடு சிம்மநாதம் செய்தனர். ரணகளமோ வெறிச்சோடி இருந்தது. அரக்க வீரர்களையோ இந்திரஜித்தையோ காணவில்லை. மயக்க நிலை நீங்கியதும் விபீஷணன் இந்திரஜித் பிரம்மாஸ்திர பிரயோகம் செய்து தங்களை கட்டியிருந்தான் என்பதை அறிந்து ராமனிடம் ஓடி வந்தான். யுத்த களத்திலே இந்திரஜித்தை காணாதது ஆச்சரியமாக இருந்தது. அஸ்திர பிரயோகத்தால் வானர வீரர்களை மயக்கிவிட்ட இந்திரஜித் அவர்களை விட்டுவிட்டு யுத்த களத்திலிருந்து அவசரமாக திரும்ப காரணம் என்ன? சிறந்த ஒற்றர்கள் இருவரை இலங்கையுள் சென்று அங்குள்ள நிலைமையை அறிந்து வருமாறு அனுப்பினான். அவர்களும் விரைவில் திரும்பி இலங்கையில் இந்திரஜித் காணப்படவில்லை என்று தெரிவித்தனர். மேலும் குறிப்பிடப்படாத இடத்தில் ஏதோ யாகம் நடப்பதாக பேசிக் கொள்ளப்படுவதையும் அவர்கள் கூறினார்கள். விபீஷணனுக்கு முழு விஷயமும் விளங்கிவிட்டது. இந்திரஜித்தின் தந்திரம் புரிந்தது. பிரம்மாஸ்திரத்தால் வானரப்படையை செயலற்றதாக்கிவிட்டு அவன் நிகும்பலையில் யாகம் செய்ய போய்விட்டான். பயங்கர முறையில் செய்யப்படும் அந்த அபிச்சார ஹோமத்தின் முடிவில் அழகிய ரதம் ஹோமகுண்டத்திலிருந்து வெளிப்படும். அதை இந்திரஜித் அடைந்துவிட்டால் அவனை கொல்வது இயலாத காரியமாகிவிடும். விபீஷணர் ராமனிடம் விவரங்களை தெரிவித்து, பிரபோ, இந்திரஜித்தை கொல்வது சாமான்யமானதல்ல. 12 வருடங்கள் எவன் ஒருவன் நித்திரையும் ஆகாரமும் இன்றி விரதம் இருந்து வருகிறானோ அவனால் தான் தனக்கு மரணம் சம்பவிக்க வேண்டுமென்று வரம் பெற்றுள்ளான்.
தாங்கள் அயோத்தியிலிருந்து புறப்பட்டது முதல் லக்ஷ்மணன் அந்த நியம நிஷ்டைகளுடன் இருந்து வருகிறார். அவரால் தான் இந்திரஜித்தை கொல்ல முடியும். ஆகவே கால தாமதமின்றி லக்ஷ்மணனை புறப்படச் செய்யுங்கள். உதவிக்கு நானும் ஆஞ்சநேயரும் கூட செல்கிறோம் என்றான். ஸ்ரீராமன் அவ்வாறே லக்ஷ்மணனை புறப்படச் செய்தார். ஆஞ்சநேயர் தம்முடைய தோள்களில் இருவரையும் தாங்கிக் கொண்டு புறப்பட்டார். அவர்கள் நிகும்பலையை அடைந்த போது விபீஷணன் எதிர்பார்த்தது போல் யாகம் முடிவுறும் நிலையில் இருந்தது. விபீஷணனுடைய உத்தரவின் பேரில் அனுமான் அங்கு சுற்றியிருந்த காவல் வீரர்களை வதம் செய்தார். பின்னர் லக்ஷ்மணனும் ஆஞ்சநேயருமாக மறைவிடத்திலே இருந்த யாகசாலையில் நுழைந்து அங்கிருந்த பொருள்களை நாசம் செய்தனர். பிரகாசமாக விளங்கிய ஹோமகுண்டத்தின் நடுவிலிருந்து ரதத்தின் மேல் விமானம் மெல்ல எழுந்து கொண்டிருந்தது. ஆஞ்சநேயர் பாய்ந்து அந்த விமானத்தின் மீது குதித்து அதை பொடி பொடியாகச் செய்தார். யாகம் தடையுற்றதைக் கண்ட இந்திரஜித் பெரும் கோபம் கொண்டு வில்லை எடுத்து அஸ்திரங்களால் லக்ஷ்மணனை அடித்தான். அனுமான் பாய்ந்து வந்து லக்ஷ்மணனை தம் தோளிலே தூக்கிக் கொண்டார். லக்ஷ்மணனும் அநேக பாணங்களை பிரயோகித்தான். இந்திரஜித் லக்ஷ்மணனுடன் நேருக்கு நேர் போரிடாமல் ஆகாயத்தில் எழுந்தும் மேக கூட்டங்களுக்கிடையில் மறைந்தும் பாணங்களை வர்ஷித்தான். அவனுடைய முயற்சிக்கு ஈடு கொடுத்து லக்ஷ்மணனும் போரிட்டான். முடிவில்லாது நிகழ்ந்து வந்த அவனுடைய அஸ்திர பிரயோகத்துக்கு லக்ஷ்மணன் விரைவிலேயே முற்றுப்புள்ளி வைத்தான். ஒரு பாணத்தால் இந்திரஜித்தின் வலது கையை துண்டித்து அவன் அரண்மனையில் இருந்த மனைவியின் முன்னிலையில் போய் விழுமாறு செய்தான் லக்ஷ்மணன். மற்றொரு அஸ்திரத்தால் இடது கையை துண்டித்து ராவணனுடைய முன்னிலையில் போய் விழச் செய்தான். கடைசியாக ராமபாணத்தால் அவனுடைய தலையை துண்டித்து ராமனுடைய பாதங்களில் கொண்டு போய் சேர்க்குமாறு செய்தான். இந்திரஜித்தின் மரணம் கண்டு வானவர்கள் மலர்மாறி பெய்து மகிழ்ந்தனர். வானர வீரர்கள் உற்சாகத்தோடு துள்ளி குதித்து கூச்சலிட்டனர். சபையிலே அமர்ந்திருந்த ராவணன் தன் முன்பு வந்து விழுந்த கரத்தைக் கண்டு திடுக்கிட்டான். இந்திரஜித்தின் கரமல்லவா அது? அப்படியானால் அவனும் கொல்லப்பட்டு விட்டானா? அவனை அதிக நேரம் சிந்திக்க வைக்காது காவலர்கள் ஓடி வந்து நிக்கும்பலையில் யாகம் முற்றிலும் அழிக்கப்பட்டு இந்திரஜித் லக்ஷ்மணனால் கொல்லப்பட்ட செய்தியை அறிவித்தார்கள். தரையிலே கிடந்த அந்த கரத்தை கையில் எடுத்த போது ராவணனுடைய மேனி நடுங்கியது. கண்கள் நீரை கொட்டின.
மகனே, மலை போல் நான் இருக்கையில் கொஞ்சமும் மனம் கலங்கா வேண்டுமென்று ஆறுதல் கூறினாயே, இன்று எங்கே போய்விட்டாய்? இந்திரனை ஜெயித்த உன் கரங்கள் துண்டிக்கப்பட்டனவா? மேகநாதா, உன்னை கண்டு தேவர்களும் நடுங்குகையில் கேவலம் இந்த சத்திரியர்களிடம் மரணத்தை அடைந்தாயே. உன்னுடைய கம்பீர தோற்றத்தை இனி நான் எங்கு காண்பேன்? குமாரா, உன்னுடைய பராக்கிரமமும் யுத்த தந்திரங்களும் வெறும் கதைகளாகிவிட்டனவே. மேகநாதா, உன் மரணச் செய்தியை கேட்டும் என் இதயம் சுக்கல் சுக்கலாக வெடிக்காமல் இருக்கிறதே என்று கதறலானான். இந்திரஜித்தின் மனைவி சுலோச்சனா கண்களை துடைத்து கொண்டு எழுந்து நீராடி அலங்காரங்கள் ஏதுமின்றி வைதவ்ய கோலம் கொண்டு பல்லக்கில் ஏறி ராவணனிடம் வந்து, என் கணவருடைய இருப்பிடத்தை நானும் அடைய விரும்புகிறேன், அனுமதி தர வேண்டும் என்று வணங்கினாள். விரைவிலேயே சிதை அடுக்கப்பட்டு அதில் இந்திரஜித்தின் உடலை கிடத்தி தீமூட்டச் செய்து சுலோச்சனா தானும் அதில் ஏறி கணவனுடைய உடலை தழுவிக்கொண்டாள். நாளைய நிகழ்வில் வாளால் கட்டிய கோட்டை குறித்து நாம் சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் நிகும்பலையில் அழிந்த யாகம் குறித்து நாம் பகிர்ந்தவற்றை செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் ஆதவ சிஷ்யன் ஆஞ்சநேயனோடு நமது பயணத்தை நாளையும் தொடர்ந்து பயணிப்போம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.